சுவாமி ஐயப்பனோட பாதமும் ஐயப்பன் கூட்டிட்டு வந்த புலிகளோட பாதமும் பதிந்த இடம் எங்க இருக்குன்னு தெரியுமா? சுவாமி ஐயப்பன் தனது வளர்ப்பு தாயின் வயிற்று வலியை போக்க புலிப்பால் கொண்டு வருவதற்காக காட்டிற்கு சென்று மகிஷியை வென்று புலிப்படைகள் சூழ பந்தளத்திற்கு திரும்பி வர்றாரு. மகிஷியை வென்ற ஐயப்பனை வணங்கி தேவர்கள் தான் புலிகளாக மாறி ஐயப்பனோட வந்தாங்க. இந்த புலிப்படைகளை பார்த்த பொதுமக்கள் எல்லாரும் பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பந்தள மகாராஜா, மணிகண்டா, இந்த புலிகளை கொண்டு போய் காட்டிலே விற்றுப்பா, எல்லாரும் பயந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. சுவாமி ஐயப்பன் புலிகளை கொண்டு போய் விட்ட இடம்தான் புலிக்குன்னு. இது பந்தள அரண்மனையிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த இடத்தோட அதிசயம் என்னன்னா, புலிகளோட பாத தடங்கள் இன்னமும் அங்கே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம சுவாமி ஐயப்பன் புலியை விட்டு கீழே இறங்கும் போது தனது வலது காலை கீழே ஊன்றியிருப்பாரு. அந்த பாத தடம் பதிந்த இடம் இன்னமும் அங்கே இருக்கு.